நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாய் இருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா, கடன் அடைக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நம்ம பயன்படுத்தினாவே நம்மக்கிட்ட இருக்கிற கடனை வந்து கூடிய விரைவில் அடைக்க முடியும். அதை வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் என்ன தேதின்றது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு எவ்வளவு வருமானம் வந்தாலும் கடன் வாங்குகிற சூழ்நிலை ஏற்படும். ஒரு சில கடனை திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். பணத்தை சேமித்து வாங்கிய கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுவார்கள். இப்படி வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் தினம் தவித்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். கடன் விரைவில் அடைபட வேண்டும் என நினைப்பவர்கள் ஒரு சிறு தொகையை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அடைத்தால் கூடிய விரைவில் கடன் காணாமல் போகும். அந்த குறிப்பிட்ட நேரத்திற்கு சக்திகள் அதிகம். அந்த நேரத்தை பயன்படுத்தி கடனை அடைத்தவர்கள் ஏராளம். நீங்களும் கடனை நான் சொல்லுகின்ற அந்த சிறப்பான நேரத்தில் கடனை அடைத்து பாருங்கள். உங்களுக்கு சில மாற்றங்கள் தெரியும். அப்பொழுது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். மற்றவர்கள் முன்னாடி தலைகுனிவு இல்லாமல் நீங்களும் தலை நிமிர்ந்து நடக்கும் ஒரு காலம் வரதான் போகின்றது. அந்த நாள் உங்களை நோக்கி கொண்டு வருகின்றது என்றுதான் அர்த்தம். அந்த நேரம் டிசம்பர் மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர இந்த ஒரு யுக்தியை நீங்கள் பயன்படுத்தினாலே போதுமானது. டிசம்பர் மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்த நேரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து மூன்று தேதிகள் வருகின்றது. டிசம்பர் ஒன்றாம் தேதி, டிசம்பர் பதினொன்றாம் தேதி, டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி. டிசம்பர் ஒன்றாம் தேதி நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை ஐந்து பதினான்கு மணிலிருந்து ஏழு இருபத்தி நான்கு மறை மணி வரை உள்ளது. டிசம்பர் பதினொன்றாம் தேதி மதியம் இரண்டு மணியிலிருந்து மூன்று ஐம்பத்தைந்து மணி வரை உள்ளது. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தேழு மணிலிருந்து ஐந்து முப்பத்தெட்டு மணி வரை உள்ளது. இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுடைய கடனை அடைக்கலாம். இதில் இரண்டு தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஒன்று மற்றும் டிசம்பர் இருபத்தெட்டு தேதிகள் வந்து அதிகாலை நேரம் வருவதால் அந்த நேரத்தில் வந்து நம்ம கடனை அடைக்க முடியாது. ஆனால் அந்த நேரத்தில் நம்ம கடன் கொடுக்க வேண்டிய தொகையை வந்து நம்ம எடுத்து வைக்கணும்.
அதற்கு ஒரு வெள்ளை பேப்பரில் வந்து நீங்கள் யாருக்கு கொடுக்க போகிறீங்களோ கடனை அவருடைய பெயரை எழுதி நான் அவருக்கு கொடுக்க வேண்டிய கடன் தொகை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிட்டு அந்த அமௌண்ட்டை வந்து அந்த பேப்பரில் நீங்கள் ஃபோல்ட் பண்ணி ம மடித்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயும் போல் நீங்கள் அந்த நேரத்தில் கடனை கொடுத்துட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபைனான்ஸில் நீங்கள் பணம் பே பண்ணுற மாதிரி இருக்குதுன்னா அந்த ஃபைனான்ஸுடைய பேர் எழுதி நான் இந்த ஃபைனான்ஸ்க்கு நான் இவ்வளோ அமௌண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் எழுதி அதை வச்சுக்கணும். நீங்கள் எழுதி அந்த பேப்பரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் எதற்காக நம்ம இப்படி செய்கிறோம்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி நம்ம கடனை கொடுக்கணும். அது அதிகாலை நேரம் என் என்பதால் அதை நம்ம பேப்பரில் எழுதிட்டு அவங்களுடைய பெயருக்கு நம்ம கொடுக்குறன்றதுனால இந்த மாதிரி எழுதி வைக்கும்போது அவர் கடனை நம்ம சீக்கிரமாக அடைக்க முடியும். அதனால தான் கொடுக்க நபராக இருந்தாலும் சரி, நீங்கள் கொடுக்க வேண்டிய ஃபைனான்ஸ் கம்பெனியாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்தை நம்ம பயன்படுத்தி கடனை அடைக்கும் பொழுது எவ்வளோ லட்சமாக இருந்தாலும் கோடியாக இருந்தாலும் அந்த கடன் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். நம்மளாலையும் கடன் அடைக்க முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை நமக்கு வரும். இந்த நாளை பயன்படுத்தி நீங்கள் கடனை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதத்திற்கான மைத்ரேய முகூர்த்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக அந்த நேரத்தில் கடனை அடைச்சி பாருங்கள். உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து நீங்கள் மீண்டு வெளியில் வருவீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.